copyright இல்லாம சாங்கை எங்க எடுக்கிறதுக்கா, சினிமா சாங் அதுல வருமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நமக்கு திரும்ப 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 கமெண்ட் பண்றீங்க. பட் நம்ம ஆல்ரெடி இதுக்காக ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. நான் இதை ஒரு சின்ன நோட்டாவே சொல்லிக்கிறேன். என்னன்னா, இப்போ யூடியூப் பத்தி நம்ம வீடியோ போடுறோம்ல, இதே மாதிரி ஒவ்வொரு உங்களோட டவுட்டுக்குமே ஆல்ரெடி நான் நிறைய வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்மளோட பிளேலிஸ்ட்ல போயிட்டு இந்த மாதிரி யூடியூப் டிப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அதில் நீங்கள் பார்த்தாலே உங்களோட மேக்ஸிமம் ஆஃப் டவுட் கிளியர் ஆகிடும். ஸோ பரவாயில்ல, இப்போ வந்துட்டு நம்ம இன்னொரு தடவை தெளிவாக வந்துட்டு copyright இல்லாமல் எப்படி சாங் எடுக்கிறதுன்னு சொல்லிடலாம். பட் சாங் அப்படின்னு மென்ஷன் பண்ணும்போது நிறைய பேர் கேட்குறது சினிமா சாங் எனக்கு copyright இல்லாமல் வேணும்க்கா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆக்சுவலாக யூடியூபோட ஆடியோ லைப்ரரியில cinema songs இருக்காது. சினிமா சாங்ஸ்க்கு வந்துட்டு கட்டாயம் copyright வரதான் செய்யும். அதோட ஓனர் வேற. ஸோ நம்ம ஒரு சாங்கை யூஸ் பண்ணோம்னா அதோட கிரெடிட்ஸ் எல்லாமே அந்த ஓனருக்கு தான் போகுமே ஒழிய நமக்கு வந்துட்டு வராது. ஸோ cinema songs ஆடியோ நமக்கு கிடைக்காது. நீங்க அப்படி போட்டீங்கனாலும் அதுக்கு copyright தான் வரும். நான் சொல்றது ஷார்ட்ஸுக்கு இல்லை, லாங் வீடியோஸ்க்கு. ஷார்ட்ஸுக்கு வந்துட்டு அவங்க கொடுத்துருக்கிற சாங்கை யூஸ் பண்ணலாம். அதுக்கு நான் தனியாவே உங்களுக்கு வீடியோ போடுறேன். இப்போ long video நம்மள மாதிரி இந்த மாதிரி போடுவீங்க இல்லையா, அந்த மாதிரி long video போடுறவங்களுக்காக எங்க நமக்கு background music எடுக்கலாம் அப்படிங்கிறத டைரக்டா காமிக்கிறேன், வாங்க.
அதுக்கு நீங்கள் மொபைலில் கூகுள் க்ரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த சர்ச் பாக்ஸில் யூடியூப் ஸ்டுடியோ டாட் காம் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கீழேயே கூட அந்த ஆப்ஷன் வரும், அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ லாகின் கொடுத்து உள்ளே போய்க்கோங்க. இப்போ ஸ்டுடியோ வந்துட்டு நமக்கு லாகின் ஆயிடுச்சு. இதில் கீழே லாஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், சைடில் அந்த மியூசிக் மாதிரி போட்டிருக்கு இல்லையா, இதுதான் ஆடியோ லைப்ரரி. ஸோ இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நிறைய உங்களுக்கு பிஜிஎம்ஸ் கிடைக்கும், அதாவது background music கிடைக்கும். ஸோ இதில் ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ இதில் வந்துட்டு ஹாப்பியாக இருக்கான மியூசிக்கு, சேடாக இருக்கிறதுக்கு போடுற மியூசிக்கு, அந்த மாதிரி நிறைய மியூசிக்ஸ் இருக்குது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ரோவில் வந்துட்டு தேர்ட்டி பக்கத்தில் இருக்கும். இது மாதிரி நிறைய ரோஸ் இருக்குது. நீங்கள் அடுத்தடுத்து கிளிக் பண்ணி போகிறப்ப அடுத்தடுத்த பிஜிஎம்ஸ் காமிக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நான் ஜஸ்ட்டு ப்ளே பண்ணி காமிக்கிறேன். ஸோ இங்கே ப்ளே பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளே ஆகும் மியூசிக்கு. நமக்கு தேவையான மியூசிக்கை எப்படி சர்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த சர்ச் ஆப்ஷன் இருக்குல்ல, அங்கே போயிட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஹாப்பியான சாங்ஸ் ஏதாவது வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் ஹாப்பி அப்படின்னு சர்ச் பண்ணிங்கன்னா அந்த மூடுக்கு ஏற்ற மாதிரி சாங்ஸு பிஜிஎம்ஸாக வரும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்துட்டு உங்களுக்கு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷத்துக்கு கூட இருக்குது. ஸோ long video நம்ம எடுக்கிறப்போ அந்த long video பேக்ரவுண்டில் ஒரு மூணு நிமிஷம் அதை வந்துட்டு போடுற அளவுக்கு கூட நமக்கு ட்ராக் இருக்குது. இதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா அந்த மியூசிக்குன்ற ஆப்ஷனில் தான் வந்துட்டு உங்களுக்கு அது எல்லாமே காமிக்குது. அதுக்கடுத்து பாருங்கள், சவுண்ட் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது அது பக்கத்துலேயே. ஸோ அந்த சவுண்ட் எஃபெக்ட்டுங்கிறது என்னென்னா, இந்த பேபி சிரிக்கிற மாதிரி, அழுகிற மாதிரி, இல்லாட்டி ஏதாவது ஒரு சவுண்ட் உங்களுக்கு வேணும், குட்டி குட்டி சவுண்ட்ஸு அந்த மாதிரி, அது எல்லாமே தான் இந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸில் இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ் பிளேயிங் அந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு இதையும் ப்ளா ப்ளே பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ கிட்ஸ் பிளேயிங்லேயே எத்தனை இருக்குது பாருங்கள். ஃபேக்ட்ரி பேக்ரவுண்டு, ட்ரக் டிரைவிங், இந்த மாதிரி ஒவ்வொரு சவுண்டுக்குமே அது நேமோடு இருக்கும். அடுத்து இருக்கிறது ஸ்டார்டட். உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு அப்படின்னுங்கன்னா அதை நீங்கள் வந்துட்டு ஸ்டார் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ தேடாமல் சீக்கிரம் எடுத்துக்கலாம். அதுதான் அந்த ஸ்டார்டடில் இருக்கும். ஸோ இப்போ இந்த மூணு ஆப்ஷனுமே உங்களுக்கு பார்த்தாச்சு. ஸோ எஃபெக்ட்டும் இருக்குது, பேக்ரவுண்ட் மியூசிக்கும் இருக்குது, நம்ம எடுத்து வச்சுருக்க ஸ்டார்டடும் இருக்குது. இதை எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு என்ன இது வேணுமோ அதை வந்துட்டு ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ண உடனே, அதாவது ஒரு கிளிக் பண்ண உடனே லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்கிற மாதிரி டவுன்லோடுன்னு காமிக்குதா? ஸோ அந்த மாதிரி டவுன்லோடுன்னு காமிக்கும். டவுன்லோட் மேலேயே இன்னொரு கிளிக் பண்ணிங்கன்னா டவுன்லோட் ஆயிரும். ஸோ பார்த்தீங்களா, அது two minutes song just one செகண்டில் டவுன்லோட் ஆயிரும். இது வந்துட்டு உங்களோட கேலரியில், அதாவது ஆடியோ லைப்ரரியில் சேவ் ஆயிருக்கும். அதை எடுத்து நீங்கள் எடிட் பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ உங்களுக்கு இப்போ long video வுக்கு எப்படி பேக்ரவுண்டு சவுண்ட் எடுக்கலாம்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் எஃபெக்ட்டும் காமிச்சிருப்பேன், உங்களுக்கு சாங்காகவும் காமிச்சிருப்பேன், மியூசிக்காகவும் காமிச்சிருப்பேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் எத்தனை டைம் வேணாலும் உங்களோட வீடியோவில் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு copyright எதுவுமே வராது. Because இது யூடியூப் தான் நமக்கு கொடுத்துருக்கிறது. ஸோ இதில் நீங்கள் ஒவ்வொன்றா ப்ளே பண்ணி உங்களுக்கு எந்த மாதிரி மியூசிக் பிடிச்சிருக்கோ அதை வந்துட்டு உங்கள் பேக்ரவுண்டில் இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கப்ப பேக்ரவுண்டில் வச்சுக்கிறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி cinema songs எதுவுமே இதில் வராது. அப்படி நீங்கள் கூகுள்லேருந்து டவுன்லோட் பண்ணி கூகுள்லேருந்து டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி சினிமா சாங்கை பின்னாடி உங்களுக்கு ஒரு நல்லா என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கணுங்கிறதுக்காக ஆட் பண்ணீங்கன்னா அதுக்கு copyright தான் வரும். ஸோ இதில் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் வந்துட்டு அதை கிளியர் பண்ணிடுறேன். நம்ம சேனலையும் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.